ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி நாலு புள்ளி அறுபத்தஞ்சு சென்ட்டு கிழக்கு பார்த்தா சைட் வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. பர் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறு சொல்கிறாங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் சைட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொந்தங்களே. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சத்தி ரோடு எல்லப்பாளையத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா ஏற்ற இடங்க. இந்த லேண்டு வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. இது டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. பர் சென்ட் வந்து பண்ணால் மூணு தொண்ணூறு சொல்கிறாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொந்தங்களே. ஒரு மூணு லட்சம், ரெண்டரை லட்சம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.